ஜெய் சீதாராம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ பீளமேடு கோவை அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி நித்தம் ஒரு அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். அதில் புரட்டாசி மாசம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில், முதல் சனிக்கிழமையில் பத்தாயிரத்தி எட்டு வடைகள் கொண்ட அலங்காரம், இரண்டாம் சனிக்கிழமையில் செந்தூர திருமேனி அலங்காரத்தையும் சேவை சாதிச்ச நம் சுவாமி புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமையில் விசேஷமான சொரூபமாக ராமாயண சுந்தரகாண்ட வைபவத்தில் ராமனோடு இருந்த அனுபவத்தை ஒவ்வொரு சொரூபமாக ஒவ்வொரு வருஷமும் சேவை சாதிக்கிறார். அதில் ஒரு வருடம் ஹனுமந்த வாகனமாகவும், ஒரு வருடம் ஹனுமனை ஆலிங்கனம் செய்த ஆலிங்கன மாருதியாகவும், சென்ற வருடம் ராமனுக்கு வலமுறை சங்கினால் அபிஷேகம் செய்யக்கூடிய திவ்யமான சொரூபத்தில் காட்சி கொடுத்தார். இந்த வருஷம் அழகான டோலோத்சவமாக அர்ச்சா மூர்த்தியாம் திவ்ய மங்கள சொரூப மேனி கொண்ட ராமச்சந்திர மூர்த்தியை ராஜா ராமனாக அலங்கரித்து ஊஞ்சலில் வைத்து மனம் குளிர ஆஞ்சநேய சுவாமி திவ்யமாக அவர் ஊஞ்சலை ஆட்டும்படியான ஒரு அற்புதமான அலங்காரத்துல இந்த வருஷம் சேவை சாதிக்கிறார். என்றென்றும் ராமஹிருதய ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஹனுமனுக்கு தன் அருகில் ராமன் இருக்கிறது ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்த சுரூபத்தை ஹனுமனுடைய கண்கள்ல நாம் அனுபவிக்கலாம். ஆனந்தமான சுரூபம் டோலோத்சவம். ராமபிரான் அழகுற ஆடி வர ஆடி இருக்க அந்த ஊஞ்சல் கயிறை ஹனுமன் பிடித்து திவ்யமாக ஆட்டிவிக்க ஆனந்தமான அற்புதமான அலங்காரம். உலகையே ஆட்டிவிக்கக்கூடிய பகவான் பக்தனுக்கு தன் வசப்பட்டு இருப்பது போல் திவ்யமான ராம பக்தி கொண்ட ஹனுமனுக்காக தன் திருமேனி ஆட சேவை சாதிக்கிறார். கண்குளிர சேவிப்போம் திவ்யமா திவ்ய ஸ்வரூபத்தை. பாதாதிகேசம் ரசிச்சு பாருங்கோ. ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.
Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.